எப்பேற்பட்ட ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, 6 நாளில் வந்து வசியம் பண்ணும் முறை தாங்க இது. அவங்களோட ஃபோட்டோ இருந்தாலே போதும். ஃபோட்டோ இல்லாத பட்சத்தில் பேர், அப்பா அம்மா பேர் இருந்தால் போதுங்க. சரிங்களா? உங்கள் கட்டிலறை கூட வர வைக்க முடியும். தவறான நோக்கத்துக்கு எந்த ஒரு பெண்ணையும் இணங்க வைக்காதீங்க. சரிங்களா? சொன்ன டைமிங்கில் வசியம் பண்ணி கொடுத்துட்றேன், கவலையே படாதீங்க. அவங்க ஃபோட்டோ இருந்தாலே போதும். நிறைய பேர் நிறைய இடத்துல போய் ஏமாந்து ஏமாந்து வரீங்க. நான் பல வீடியோக்களில் இது தான் சொல்கிறேன். அமௌண்ட்டு ஃபஸ்ட்டு கேட்குறாங்க சாமி, அடுத்து வந்து இந்த பூஜை பண்ணணும் அந்த பூஜை பண்ணணும்னு கேட்குறாங்க சுவாமின்னு என்கிட்ட வந்து சொல்கிறீங்க. நான் தான் சொல்கிறேன்லப்பா, நிறைய பேர் மூட நம்பிக்கைகளை வச்சு ஏமாத்துறாங்க. பரிகாரன்ற பேரில் முட்டாள்தனமான விஷயங்களை வச்சு மைய தரவனா நடக்கும், இந்த கயிறு கட்டினா நடக்குன்றதெல்லாம் முட்டாள்தனம், மனுஷனை முட்டாளாக்குறது. சரிங்களா? நம்ம பண்ணுறது பழைய காலத்து முறை, சொன்ன டைமிங்கில் முடிஞ்சிரும். சரிங்களா? 6 நாளில் வசியம் பண்ணித்தரேன். சரிங்களா? கால் பண்ணுங்கள். எனக்கு கால் எடுக்கலை அப்படின்னாக்கா எனக்கு வந்து வாட்ஸ்அப்பில் வந்து பேசி அனுப்புங்க. சரிங்களா? அடங்காத பெண்ணாக இருந்தாலும் சரி, ஆணாக இருந்தாலும் சரி, அடக்கி ஆளெல்லாம் உங்கள் கைவசம் கொண்டு வந்துடலாம். சொல் பேச்சு கேட்கலனாலும் சரி, கணவன் மனைவி சொல் பேச்சு கேட்கலனாலும் சரி, இது காமத்துக்காக இருந்தாலும் சரி, காதல் வசியமாக இருந்தாலும் சரி, திருமணத்துக்காக இருந்தாலும் சரி, 6 நாளில் பண்ணிடுறேன். வாட்ஸ்அப்பில் வந்து பேசி அனுப்புங்க, சிறப்பாக முடிக்க.